Vijay தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகி வரும் siragadikka aasai serial ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு பெற்று வருகிறது. அதனாலேயே இந்த சீரியலில் நடிக்கும் நடிகர்கள் ரசிகர்கள் மத்தியில் பிரபலமடைந்திருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த சீரியலில் விஜயா கேரக்டரில் நடித்து வரும் நடிகை அனிலா ஸ்ரீகுமாரும் ரசிகர்கள் மத்தியில் பிரபலமாக உள்ளார். தொடர்ச்சியாக இந்த சீரியல் விஜய் டிவியில் முதலிடம் பிடித்துக் கொண்டிருக்கும் நிலையில் இந்த சீரியலில் அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்ற எதிர்பார்ப்பும் அதிகமாக இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த சீரியலில் விஜயாவாக நடித்து வரும் அனிலா ஸ்ரீகுமாருக்கு 3 மகன்களும் 3 மருமகள்களும் உள்ளார்கள். இயக்குனர் மற்றும் நடிகர் ஆர். சுந்தரராஜன் அவர்கள் அண்ணாமலை என்ற கதாபாத்திரத்தில் அனிலா ஸ்ரீகுமாரின் கணவராக நடித்து வருகிறார். இந்த நிலையில் நடிகை அனிலா ஸ்ரீகுமாரின் நிஜ குடும்பம் குறித்த தகவல் வெளியாகியுள்ளது. அனிலா ஸ்ரீகுமார் கேரள மாநிலத்தைச் சேர்ந்தவர். அங்கு பிரபலமான ஒரு நடிகையாகவும் வலம் வந்தவர். ஸ்ரீகுமார் என்பவரை திருமணம் செய்து கொண்ட இவருக்கு ஒரு மகளும் ஒரு மகனும் உள்ளார்கள். அடிக்கடி தன்னுடைய குடும்பத்தோடு எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள் மற்றும் ரீல்ஸ் வீடியோக்களை தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஷேர் செய்து வருகிறார் நடிகை அனிலா ஸ்ரீகுமார்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.